இன்னைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச சுப்பிரமணிய சாமி திருச்செந்தூர் அப்பன் முருகன் கோயில தான் நிக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயத்துக்காக வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி கையில வந்து முக்கியமான விஷயமும் ஒரு பொறுப்பு இருக்கு. அதை கடைசியா சொல்றேன். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கு. முருகர் ரொம்ப சிறப்பான நாள் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி நம்ம கஸ்டமர் வந்து ஜெர்மனில இருந்து நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அதுதான் இருக்கு. அது என்னன்னா அவங்க நம்ம நம்பி கொடுத்துருக்காங்க. ஜெர்மனில வந்திருக்கா, சும்மா போய் சொல்ல நம்ம வாட்ஸ்அப்போட நம்பர் எல்லாமே பாருங்க, உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி அவங்க எங்கிட்ட ஆசையை கேட்டது என்னன்னா, ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டா, எனக்கு ஒரு ஆசை இருக்கு, திருச்செந்தூர் முருகர் கோட்டைக்குள்ள இருந்து எனக்கு என்னோட ஜா திங்ஸை என்னோட பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்க பேர்ல அர்ச்சனை வேற பண்ணி கொடுத்துருக்கோம். கிழமைக்கு வந்ததுனால பக்தர்கள் கூட்டம் அதிகமா இருக்கு. பெரியவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, காத்திருந்து நம்ம கிடைக்கிற பலன் வந்து ரொம்ப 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 நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி நம்ம எவ்வளவு காத்திருந்து போறோமோ முருகர் நம்மளுக்கு காத்திருந்து நம்மளுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி சொல்றேன், அனதர் கண்ட்ரில இருந்து நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு மூணு விஷயம் அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். எனக்கு மைண்ட்ல தோணுச்சு என்னன்னா, இனி நம்மகிட்ட ஆர்டர் பண்ற எல்லாத்துக்குமே அக்ஷய திருதி முன்னிட்டு எல்லாருக்குமே இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட் கொடுக்கலாம், திருச்செந்தூர் ஸ்பெஷல் பண்ணி கொடுக்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கோம். அவங்க சொன்னது என்ன, திருச்செந்தூர்ல இருந்து வரும்போது ஒரு ஸ்பெஷலா இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த திருச்செந்தூர் கோயிலை பத்தி கொஞ்சம் நிறைய புதுப்பிச்சிருக்காங்க. பாருங்க, ரொம்ப சந்தோஷமா. ஃபைனல் டச் எப்படி இருக்குன்னு பார்த்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார்.
ஃபோர் கிராம்ஸ்ல பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டோனை வச்சு சென்டர்ல கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
சுவாமியாம். அப்படிப்பட்ட முருகன் அவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா ஆ.
அதே மாதிரி ஜெர்மனிக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். எந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம் நிறைய பேர் டவுட் இருந்தாலுமே நாங்கள் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் என்னென்ன காப்பர் வச்சிருக்கோம், எவ்வளோ கோல்டு இருக்குது, எவ்வளோ கேரட் இருக்குது, எல்லாமே தெளிவாக என்ன ப்ராடக்ட் யார் பண்ணி கொடுத்துருக்கோம், எங்கள் வெற்றிவேல் எங்கள் பேர் கஸ்டமர் பேரோட நம்ம வந்து கொடுத்துருவோம். சர்டிஃபிகேட் நம்மளுக்கு இருக்கிற ஆதார் கார்டு மாதிரி இந்த நகைக்கு ஒரு ஆதார் கார்டு மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகரை பார்க்க வர்றவங்க எல்லாரும் நம்ம ஷாப்பையும் கொஞ்சம் பார்க்க வாங்க. நம்மகிட்ட வந்து இது எதுவும் வாங்கணும் பண்ணணும்னு சொல்ல இருக்கு இல்லை. நீங்கள் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்கள் சார்போ திருச்செந்தூர் சார்போ முருகர் சார்போ ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கலாம்னு ஆசைப்படுறோம். அதுக்காக தான். அதே மாதிரி எங்களை பற்றி சொல்லணும்னா, என்னோட பேர் வினோத். நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து பாரம்பரியமாக மூன்று தலைமுறை கைப்பட எல்லா திருமணத்துக்கும் சுபகாரியங்களும் நாங்கள் வந்து நகை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் முருகர் துணையோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வெற்றிவேல் முருகனின் அன்போட என்றும் இணைந்திருப்போம். வெற்றிவேல் முருகன் அன்போட உங்கள் ஆசாரி. வாழ்க வளமுடன்.